ஓம் முருகா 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 முருகா.
கைத்தலம் நீரைகனே அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுக அடிப்பேணி கத்திடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமோ மதியமோ வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிவ உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கோடு சொப்பிரமணி படும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுட அச்சிறு முருகனை மணமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கொடு பணிவோமே பணிவோமே பணிவோமே. பக்கரை விசித்திரமணி பொற்கலனையிட்ட நடை பட்சியனும் உக்ர தூர தவோ நிப பக்குவமலர் தொடையும் அக்குவடு பட்டோழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமரச்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னீரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எட்பொறியவல் தோவாரை இளநீர் வண்டு எச்சில் பயர பவகை பச்சரிசி பிட்டு வெளரி பழமீடி பல்வகை தனி திரிசூலம் மிக அடே சேர்க்கடலை பட்சணமன கொள்ளொரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி வெற்ப குடில ஜடில விற்பரமர பரருள் வித்தகமாறு புடைய பெருமாளே செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள்கை மறவேனி அருள் வித்தக மாறு போடைய பெருமாளே.
வித்தகமறு புடைய
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய.
ஜே
சத்குரு அருணகிரிநாத பெருமானுக்கு ஜெய.
ஜே
திருப்பரங்கிரிதீரனுக்கு அரகரோகரா.
அரரோஹரா ததம் வந்த தொடராலே சஞ்சலம் தொஞ்சி தெரியாதே கந்தனே
சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் தெஞ்சு தெரியாதே கந்தன உனை நாளும் கண்டு கொண்டன்பு தேடுவேனோ தந்திய கோம்பை புணர்வோனே சங்கர பங்கில் சிவை பாலா சந்திலம் கண்டு கதிர்வேலா தென்பரம் கொண்டில் பெருமாளே கந்தன என்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்போ கெடுவேனோ தென்பரம் கொன்று பெருமாளே.
கண் தந்திய சங்கர
திருப்பரங்கிரிதீரனுக்கு, செந்திலாண்டவனுக்கு.
ஹரஹரோ ஹரஹரோஹரா.
இயல் இசையில் ஓஜேத வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயிர்ந்தகர்கள் இடையறந்த திணை காவல் வனச்சபுர மகளை வந்தித்து அணைவோனே. கைலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே. கைலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே. கரிமுகவ இளைய கந்த பெருமாளே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுள் அறியும் அம்பை தருவாயே. கரிமுகவ இளைய கந்த பெருமாளே. செந்திலாண்டவனுக்கு
ஹர ஹரோஹரா.
பழனியாண்டவனுக்கு அபகார நிந்தை பட்டு உழலாத அறியாத வஞ்சரை குறியாது உபதேச மந்திர பொருளாலே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ.
ஹர ஹரோஹரா.
இபமாமுகன் தனக்கு இளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜபமாலை தந்த சத்குருநாதா ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ. திரு ஆவினன்குடி பெருமாளே. உலக பாசதந்தம் அதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனைவாளர் மல ஜல சுவாச சஞ்சலமதாலே மல ஜல சுவாச சஞ்சலமதாலே என் மதி நிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். சலமருகு பூளை தும்பை அணிசேயே சரவண பவா முகுந்தன் மருகோனே. பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே. பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே. பழனி மலை வாழ வந்த பெருமாளே என் மதி நிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். பழனி மலை வாழ வந்த பெருமாளே. வச்சனமிகையேத்தி
மறவாதே
மனது துயராத்தில் உழலாதே. இசை பயில் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி ஸ்ரீவாக்கியம் உணர்வோனே. பழனி மலை வீட்டருள் வேலா அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இசை பயில் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பழனி மலை வீட்டருளும் வேலா. பரதா மணினி என ஓரில் வருகாததுதான் அதில் வாரா திரதாதி கைகளால் நவலோக மிடவே கரியா மிதிலேது சாரதா மறையோள் அயன் மாலோ சகல கமனூர் அறியாத பரதேவதையா.
கட் பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க,
இந்த பாட்டு முடிச்சிடணும்.
தரும்
தேயே பழனா புரிவாள் பெருமாளே வனத்தவர் தோலாசனத்தி உமை அருள் பாலா தூயா துதித்தவர்கள் நேயா எமக்கமிர்த தோளா கடப்ப மலர் அணிவோனே வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாரேன் எனக்கெதிர்மோ வரவேணோ
வீடியோ கட் பண்ணிக்கோங்க, பாட்டு பாடிக்கோங்க.
பெருமா
முருகோனே வரவே.
வரவேணும்.
மதியால் வித்தகனாகி மனதால்
வித்தகனாகி மனதாலுத்தமனாகி பதி
ஸ்ரீகரமூர்த்தரே நமः. மகாகணபதே
தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பலலீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாலா நமோ நம, அருள் தாரா.
அருள் தாரா.
ஓருருவாகிய தாரக பிரமத்து ஒரு வகை தோற்றத்து இருமரபெய்தி ஒன்றாய் ஒன்றே இருவரில் தோன்றி மூவா தாயினை முருகா மூவாதாயினை. இருபிறப்பாளரில் ஒருவனாயினை ஓராச்செய்கையின் இருமையின் முன்னால் நான் முகன் கூடுமே இமைப்பினில் பெயர்த்து மூவரும் போந்து இருதாள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை முருகா ஒரு சிறை விடுத்தனை முருகா ஒரு சிறை விடுத்தனை. ஒரு நொடியதனில் இரு சிறை மயிலே முன்னேர் உடுத்த நானிலம் மஞ்ச நீ வலம் செய்தனை முருகா நீ வலம் செய்தனை முருகா நீ வலம் செய்தனை. நால்வகை மறுப்பேன் மத திருச்செவி ஒரு கை பொறுப்ப மகளை வேட்டனை ஒரு வகை வடிவினில் இருவகை தாகி முன்மதன் தனக்கு மூத்தோனாகி நால்வாய் முகத்தோன் ஐந்து கை கடவுள் அருகு சூடிக்கு இளையோனாயினை ஐந்தெழுத்ததனில் நான் மறை உணர்ந்த மூக்கச்சுடரினை இருவினை மருந்துக்கு ஒரு குரு ஆயினை முருகா ஒரு குரு ஆயினை முருகா ஒரு குரு ஆயினை.
ஒரு நாள் உமையிரு முளைப்பாலருந்தி மூத்தமிழ் வீரக நாற்கவிராஜன் ஐம்புல கிழவன் ஆறுமுகன் இவன் என எழில் தரும் அழகுடன் கழுமல துதித்தனை அருமேன் பயந்தனை ஐந்தருவேந்தன் நான் மறை தோற்றத்து முத்தலை செஞ்சூட்டு அன்றிலங்கிரி இருபிளவாக ஒருவேல் விடுத்தனை முருகா ஒருவேல் விடுத்தனை முருகா ஒருவேல் விடுத்தனை. காவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த ஆறெழுத்து அந்த நரடியினை போற்ற ஆ ஏரகத்திரைவன் என இருந்தனையே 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 முருகா முருகா முருகா. ஏர்மையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசரோடு ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், பதினோரு மா பதினோரு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, உதரகமலத்திலே முதிய புவனத்திரையும் முகமொழிவில் வைக்கும் உமையாள் பெற்ற பாலகனே, உமிழ்திரை பரப்பி வரு வெகுமுக குலப்பலைய உதகமகள் பக்கல் வரு ஜோதி சடானனே, உகையோடு கிருத்திகர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவர் ஒருவருக்கு அவர் ஓர்வோர் புத்திரன் ஆனவனே. உதயரவி நற்க நிகர்வன விரண கீர்த்த விதம் படவ சதபத்திர நரபீரத்து வாழ்பவனே. உரை சரவண கடவுள் மடுவிலடர் வஜ்ரதனுடைய வெற்பு உலைய வேதித்த வீரியனே. உரைபெற வகுத்த அருணை நகரில் ஒரு பக்தனிடும் ஒளிவளர் திருப்புகழ் மதானி கிருபாகரனே. உரககன சித்தகன கருடகன யட்சகன உபனிடம் உரைத்தபடி பூஜிக்கும் வானவனே ஒருவனே. மகிழ்ச்சி தரு குருமரனே உத்தமனே அக்னிகர மீதில் பிரபாகரனே அதிமதுர சித்திரகவி நிருபனே அகத்தியனும் அடிதொழும் தமிழ் திரைய வினோத கலாதரனே. அவரை பொறி எப்பயறு துவரையவள் சர்க்கரையோடு அமுது செய்யும் விக்னபதி யானை சகோதரனே. அவுணர் படைகட்டு முது மகரசல வட்டமுடன் அபயமிட விற்படையோடு ஆயத்தமானவனே. அருணையில் இடைக்கழியில் உரககிரியில் புவியில் அழகிய செருத்தணியில் வாழ் கற்பகாடவியில் அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியன இமைப்பொழுதில் வாழ்வித்த பேதியனே. சாய் முருகேசரனுக்கு அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியன இமைப்பொழுதில் வாழ்விக்க வேண்டும் சுவாமி, இமைப்பொழுதில் வாழ்விக்க வேண்டும்.